அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பஞ்சம அஷ்டம அதிபதியான அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இடையூறுகள் ஏற்படலாம். அண்ணன் தம்பிக்குள் அரசல் புரசல்கள் வரலாங்க. கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலர் கட்டிய வீட்டை விற்க நேரிடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை நம்பி செய்த காரியங்கள் இழப்புகள் ஏற்படுங்க. பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வரவில்லையே என்று கவலைப்படுவீங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படுங்க. கேட்ட பொறுப்புகள் கிடைக்காவிட்டாலும் கிடைத்த பொறுப்புகள் நல்லதாக அமையும் என்பதால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்பட இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிக்கு மத்திய முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளின் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கலைஞர்கள் மிகுந்த முயற்சியின் பேரில் சில வாய்ப்புகளை பெற இருக்கீங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கூட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அதாவது அனுபவமிக்கவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்குங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவை. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அகல இருக்கு. இது போன்ற நேரங்களில் தசாபக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் துயரங்கள்ல இருந்து விடுபட முடியும். எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளுக்கு படி அதிக கவனம் தேவைங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கூடும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த நாளில் ராமபிரான் வழிபாடு முன்னேற்றத்தை வழங்கும் வழிபாடா அமையுது.